அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரா எம்டி லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டச் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 ஏக்கரா பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம்ங்க, தாராபுரம் வட்டத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் டு தாராபுரம் 4 வழிச்சாலையிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா காங்கேயம் டு தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்தும் உள்ள தள்ளி வருதுங்க. ரெண்டு மெயின் ரோட்டுக்கும் மிடில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயும் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி தார் ரோடு பேஸ் அகலம் வருங்க. அந்தளவுக்கு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா கிழமேக்கு நீளத்தில் கிழக்கு சரிவாக இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ப்ளைன் லேண்டுங்க. உங்களுக்கு சர்வீஸ் கிணறு எதுவும் வராதுங்க. எம்டி லேண்டு ப்ளைன் லேண்டாக தான் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடம் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகுங்க, கமர்ஷியல் பர்பஸ்க்குமே சூட்டபுள் ஆகுங்க. இது பக்கத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு தானுங்க. பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய தோட்டம்ங்க. தென்னை நடவு போட்டு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆயிருக்குங்க. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் ஓரளவுக்கு இருக்குங்க. உங்களுக்கு போர் போட்டோம்னா தண்ணி ஆகக்கூடிய இடம் தானுங்க. வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம் தான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க, வீடுக எல்லாமே இருக்குங்க. மக்கள் புழக்கமாக நல்லா இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துல இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 35-40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே தான் வருங்க. திருப்பூர்லேருந்து வர்றவங்களுக்கு இது வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகக்கூடிய இடம்ங்க. திருப்பூர்லேருந்து டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்டன்ஸில் கம்மி பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மெயின் ரோடு பக்கம் ரேட்டு வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகுதுங்க. உங்களுக்கு சின்ன பட்ஜெட்டில் அளவான பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்க, பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. இது வந்து நல்லா ஜல்லிமண் பூமி தான். கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிற விலைங்க ஒரு ஏக்கர் மொத்தம் வந்து 2 ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா வந்து 30 லட்ச ரூபா கேட்குறாருங்க. இந்த லொக்கேஷனுக்கு வந்து லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இதுதானுங்க. உங்களுக்கு 2 மெயின் ரோடு ஆக்சஸிங்குமே உங்களுக்கு பக்கத்தில் வந்துடுதுங்க. காங்கேயம் டு தாராபுரம் மெயின் ரோடுமே உங்களுக்கு 4 வே ரோடு ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 2 மெயின் ரோடுக்கும் மிடில் வருதுங்க. 2 மெயின் ரோடு ஆக்சஸையுமே நம்ம பயன்படுத்திக்கலாங்க. பக்கத்தில் வருது. உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்கும் சூட்டபிள் ஆகுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க.
அளவான பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.